இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான பழைய தமிழ் புத்தகம் ஃபுல் டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான முப்பது வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, விலங்குகள் இல்லாத கவிதை என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? விலங்குகள் இல்லாத கவிதை என்ற கவிதை நூலின் ஆசிரியர் answer Abdul Rahman. Answer Abdul Rahman. Next question, தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற முதல் பாவலர் யார்? தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற முதல் பாவலர் யார்? Answer Suratha. Answer Suratha. Next, சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் லட்சியம் கொண்ட நூலாக விளங்கும் நூல் எது? சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் லட்சியம் கொண்ட நூலாக விளங்கும் நூல் எது? ஆன்சர் முக்கூடற் பள்ளு. ஆன்சர் முக்கூடற் பள்ளு. நெக்ஸ்ட், தமிழ் விடு தூது என்ற நூலில் உள்ள மொத்த கன்னிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் இருநூற்றி அறுபத்தி எட்டு. தமிழ் விடு தூது நூலில் இருநூற்றி அறுபத்தி எட்டு கன்னிகள் உள்ளன. நெக்ஸ்ட், தமிழ் விடு தூது நூலை பதிப்பித்தவர் யார்? தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் உ வே சாமிநாதர். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. உவேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நெக்ஸ்ட், திருமந்திரம் பன்னிரு திருமுறைகளுள் எத்தனையாவது திருமுறையாக வைத்து போற்றப்படுகிறது? திருமந்திரம் பன்னிரு திருமுறைகளுள் எத்தனையாவது திருமுறையாக வைத்து போற்றப்படுகிறது? ஆன்சர் பத்தாவது. ஆன்சர் பத்தாவது. நெக்ஸ்ட், காந்தி புராணத்தில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை? காந்தி புராணத்தில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை? ஆன்சர் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்கள். இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்கள். நெக்ஸ்ட், முதன் முதலில் இலக்கண வலுவற்ற தூய்மையான எளிய தமிழ் உரைநடையை கையாண்டவர் யார்? முதன் முதலில் இலக்கண வலுவற்ற தூய்மையான எளிய தமிழ் உரைநடையை கையாண்டவர் யார்? ஆன்சர் ஆறுமுக நாவலர். ஆன்சர் ஆறுமுக நாவலர். நெக்ஸ்ட், நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வயதான சந்தையின் பெயர் என்ன? நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்று வரும் சந்தை. ஆன்சர் போச்சம்பள்ளி சந்தை. நெக்ஸ்ட், காய்முன் நிறை வருவது? காய்முன் நிறை வருவது கலித்தளை. காய்முன் நிறை கலித்தளை. தேம்பாவணி காப்பியம் இயற்றப்பட்ட நூற்றாண்டு? தேம்பாவணி காப்பியம் இயற்றப்பட்ட நூற்றாண்டு. ஆன்சர் பதினேழாம் நூற்றாண்டு. ஆன்சர் பதினேழு.
எழுவரின் கொடை பெருமையினை பற்றி கூறும் நூல் எது? எழுவரின் கொடை பெருமையினை பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. ஆன்சர் சிறுபாணாற்றுப்படை. நெக்ஸ்ட், தாழ் பருவம் பிள்ளை தமிழின் எத்தனையாவது பருவம்? தாழ் பருவம் பிள்ளை தமிழில் எத்தனையாவது பருவம்? காப்பு, செங்கீரை, தாழ், அதாவது மூன்றாவது பருவம். ஆன்சர் மூன்றாவது. நெக்ஸ்ட், பைங்கூழ் வளர்ந்தது என்பது எத் என்ன ஆகு பெயர்? பைங்கூழ் வளர்ந்தது என்பது காரியவாகு பெயர். ஆன்சர் காரியவாகு பெயர். நெக்ஸ்ட், பொறுத்துக. ஒவ்வொரு சுவைக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கும். அது என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்க்கலாம். இனிப்பு பயன் வந்து வளம், துவர்ப்பு ஆற்றல், உவர்ப்பு தெளிவு, கார்ப்பு உணர்வு. இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், உவர்ப்பு தெளிவு, கார்ப்பு உணர்வு. மூன்றறிவதுவே அவற்றோடு டேஷ். ஆன்சர் மோக்கே. மூன்றறிவதுவே அதனோடு மோக்கே. கலிங்கத்து பரணி டேஷ் வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. கலிங்கத்து பரணி சிற்றிலக்கிய வகைகள், அதாவது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. நெக்ஸ்ட், நிறை நிறை நேர். நிறை நிறை கருவிளம் கூட நேர் வரும்போது காய் வரும். கருவிளங்காய். நிறை நிறை நேர் என்பது கருவிளங்காய். அடுத்தது, ஒருவர் பேசுவது அல்லது சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. இது வந்து ஆசிரியவாவுக்குரிய அகவல் ஓசை. ஒருவர் பேசுவது அல்லது சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசையானது அகவல் ஓசையை சார்ந்தது. ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தர்மம் என்பது யாருடைய கூற்று? ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை பின்பற்றி வாழ விடுவதே தர்மம் என்ற கொள்கையை பின்பற்றியவர் யார்? Answer Rani Mangammal. Answer Rani Mangammal. Next, முதலாம் குலோத்துங்க சோழனிடம் கருணாகர தொண்டைமான் ஆற்றிய பணி. முதலாம் குலோத்துங்க சோழனிடம் கருணாகர தொண்டைமான் அவர்கள் படைத்தலைவனாக பணியாற்றினார். படைத்தலைவன். மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் தம்முடைய அறிவியல் அனுபவங்களை எந்த நூலில் விரிவாக எழுதினார்? ஆன்சர் கையருகே நிலா. மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் கையருகே நிலா என்ற புத்தகத்தின் வாயிலாக தம்முடைய அறிவியல் அனுபவங்களை நூலாக எழுதினார். நெக்ஸ்ட், கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற புதின நூலுக்கு வைரமுத்து அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்த ஆண்டு. கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற புதின நூலுக்காக வைரமுத்து அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்த ஆண்டு. ஆன்சர் இரண்டாயிரத்தி மூன்று. ஆன்சர் இரண்டாயிரத்தி மூன்று.
பொங்கியும் பொலிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பொங்கியும் பொலிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் என்ற பாடலின் ஆசிரியர் ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். ஆன்சர் பாரதிதாசன். துவனம் என்ற சொல்லின் பொருள் என்ன? துவனம் என்ற சொல்லின் பொருள் ஆன்சர் நெருப்பு. ஆன்சர் நெருப்பு. ஜெயகாந்தனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? ஜெயகாந்தன் அவர்களின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் சில நேரங்களில் சில மனிதர்கள். இது திரைப்படமாகவும் வெளிவந்துள்ளது. நெக்ஸ்ட், மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற புதுக்கவிதையின் ஆசிரியர் யார்? மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற புதுக்கவிதையின் ஆசிரியர் ஆன்சர் நாணற்காடன். ஆன்சர் நாணற்காடன். கவிஞர் கண்ணதாசன் எந்த ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடல் ஆசிரியரானார்? கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எந்த ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடல் ஆசிரியரானார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட், உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் யார்? உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் answer Athiyan. Answer Athiyan. Next, மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாறு யாம் கண்டதில்லை என்ற குறளில் உள்ள அணி வகை எது? மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாறு யாம் கண்டதில் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி. ஆன்சர் உவமை அணி. அன்ன எனும் உவம உருபு வெளிப்படையாக வந்துள்ளதால் இது உவமை அணி. உளுவை என்ற சொல்லின் பொருள் என்ன? உளுவை என்ற சொல்லின் பொருள் ஆன்சர் புலி. ஆன்சர் புலி. அவ்வளோதான், நம்ம முப்பது வினாக்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.